Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான sundal recipe தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது என்ன சுண்டல்னு பார்த்தீங்கன்னா அவரைக்கொட்டைன்னு சொல்லுவாங்க, மொச்சப்பயிறுன்னு சொல்லுவாங்க. அதை வச்சு தான் ஒரு ஹெல்த்தியான சுண்டல் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு வாணல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடான உடனே கடுகு, கடலப்பருப்பு ரெண்டும் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சு கடலப்பருப்பு வந்து நல்லா செவந்து வரட்டும். இப்போ நல்லா வந்து கடுகு பொரிஞ்சு கடலப்பருப்பு செவந்துருச்சு. இந்த டைமில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி சுண்டல் ரெசிபிக்கெலாம் வந்து வெங்காயம் வந்து ரொம்ப நல்லா வதங்கணும்னு ஒரு அவசியம் இல்லை. ஏன்னா ரொம்ப வதங்குனுச்சுன்னா வெங்காயம் இருக்கிறதே தெரியாது. அதனால் ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போ கொஞ்சமாக வந்து வரமிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா சாம்பார் தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் இந்த தடவை வந்து வரமிளகாத்தூள் சேர்த்து ட்ரை பண்ணியிருக்கேன். இப்படியும் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வந்து மசாலாலாம் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா அந்த வெங்காயத்தில் வந்து அந்த காரமெல்லாம் பிடிச்சிருக்கும். இப்போ வந்து இந்த அவரைப்பருப்பை வந்து நான் ஒரு 8 மணி நேரம் வந்து இந்த ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சதுக்கப்புறம் குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு ஒரு 5 விசில் விட்டு நான் வேக வச்சுருக்கிறேன். அப்போ தான் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வந்து வெந்து வரும். இப்போ வேக வச்ச சுண்டலை வந்து எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அவரைக்கொட்டையை வந்து நம்ம கத்திரிக்காய் குழம்புல இல்லைன்னா சவு சவு இல்லை வெள்ளை பூசணிக்காய் இது மாதிரி அரைச்சி ஊற்றி நம்ம குழம்பு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி இதிலெல்லாம் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். இப்போ பொங்கல் டைமில் வந்து இந்த அவரைக்கொட்டை வந்து நிறையா வரும். மொச்சக்கொட்டை, அவரைக்கொட்டை இது எல்லாமே நல்லா நிறையா வரும். அதனால் வாங்கி நீங்கள் ஸ்டோர் பண்ணியும் கூட வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃபைனலாக வந்து தேங்காய் வந்து ஒரு 3 ஸ்பூன் வந்து துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி தலையும் வந்து ஃபைனல் டச்சாக அதுவும் சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி சுண்டல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஈவினிங் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தேங்காய் போட்டிங்கன்னா தான் கடைசியாக வந்து சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா சுவையான அவரைக்கொட்டை சுண்டல் வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதை வந்து ஒரு சின்ன பவுலுக்கு மாற்றிக்கலாம் வாங்க. இது எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி டெய்லி ஒரு சுண்டல் வந்து நான் செஞ்சு கொடுப்பேன். அவங்களுக்கு எல்லாம் பிடிக்கும். நீங்கள் யாரெல்லாம் வந்து உங்கள் வீட்டில் டெய்லி சுண்டல் பண்ணுவீங்க அப்படின்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமவே பார்த்துட்ருக்கிறீங்க. அதனால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை வந்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you friends.